ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன சப்ளிமெண்ட் பார்க்க போகிறோன்னா கோலம்பைன் பீட்டா. இது வந்து பார்த்திங்கன்னா ரேசிங் டைமில் ஒரு இம்பார்ட்டண்ட்டான சப்ளிமெண்ட்ஸு. ஸோ எல்லா pigeon ஃபேன்சஸும் இது இல்லாமல் வச்சிருக்கவே மாட்டாங்க. புறாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து ஃபீட்டில் வந்து ஒரு ரெக்ஸ் ஆயில் அதோட மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்போது புறாவுக்கு வந்து ஒரு நல்ல மினரல்ஸு எல்லா ஃபேன்சஸ் கிட்டமே இந்த கொலம்பைன் வீட்டா வந்து இருக்கும். அதே மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மினரல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா புறாக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஃப்ளையிங் ஸ்டாமினாவை வந்து உங்களுக்கு நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா ரேஸ் டைமில் வந்து புறாவுக்கு வந்து லாங் டிஸ்டன்ஸ் நம்ம ட்ராவல் ஆக வரும்போது புறாவுக்கு தேவைப்படுறது மினரல்ஸ் தான். ஸோ அந்த கண்டென்ட் வந்து கொலம்பைன் வீட்டால் நிறைய இருக்கிறதுனால புறாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃப்ளையிங் லாங் டைம் ஃப்ளையிங்க்கு நல்லா யூஸ் ஆகும். இது தேவைப்படுறவங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் மண்ணடி சஃபிக் அவருடைய காண்டாக்ட் நம்பர் நான் கொடுக்குறேன். அவர்கிட்ட இந்த கோலம்பைன் வீட்டா வந்து அவைலபிள் இருக்குது. அவரை கால் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.